ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது. இப்போ நம்ம நிறைய பேருக்கு வந்து ஒரு அப்யூசிவ் பேக்ரவுண்டோ ட்ராமாவோ அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இந்த நானுங்கிறது வந்து கடக்கிறது வந்து அவ்வளோ சுலபமா இருக்காது. அது புரியறதோ அல்லது வந்து அதுலேருந்து வந்து அத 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 அந்த அதனோட சுமை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அது வந்து நேச்சுரல் தான். ஸோ சப்போஸ் இதை லிசன் பண்றவங்க அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து கேக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும்னு தோணுது. ஸோ முதல்ல வந்து அந்த நானுங்கிறது வந்து ஒரு ஹெல்ப்லெஸ்ஸா விக்டிம் மைண்ட் செட்னு சொல்லுவோம். நம்ம நம்மளை மீறி எல்லா விஷயங்களும் நடந்து அதை அமுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அதுலேருந்து போராடி அந்த சு சு அந்த சூழ்நிலைகளையோ அல்லது இதுலேருந்தோ வெளியில வந்து அந்த நம்ம வந்து அதுலேருந்து ஒரு பவர்ஃபுல்லா அந்த ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம், ஒரு ஜேர்னி இருக்கும். அது பார்த்தா கொஞ்சம் எம்பவர்டா இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம வந்து ஒரு சூழ்நிலை கைதியா இல்லாம இப்ப நம்ம வந்து ஏதோ ரொம்ப ஒரு ஆளுமையோட இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஆனா அதுவும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அதுவும் ஒரு ஸ்ட்ரகிளா இருக்கும். ஏன்னா அதுவுமே வந்து நம்ம அந்த மெயின்டைன் பண்ணும்போது ரொம்ப ஒரு சோர்வும் எக்ஸாஷனும் பேர்ன் அவுட்டும் ஆயிடும். ஸோ அதுக்கு அதுக்கு அடுத்து தாண்டி தான் நம்ம வந்து நம்ம இந்த மாதிரியும் இல்லை, நம்ம விக்டிம் மைண்ட் செட்லயும் இருக்க தேவையில்லை, நம்ம ஒரு மாதிரி ரொம்ப எம்பவர்டா அந்த மாதிரி இருக்கவும் தேவையில்லை. ஒரு என்லைட்டண்டா இருக்க இருக்கிற அடுத்த ஸ்டேஜ் அப்பதான் வருது. அப்ப வந்து நம்ம இந்த ரெண்டு இதையுமே வந்து ரிலாக்ஸ் ஆகி அந்த எக்ஸ்பீரியன்சஸ்க்கு வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்ம புறத்துக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு திறன் வந்து அந்த அக விடுதலை ஆக ஆக நம்ம மனசு சுதந்திரம் ஆக ஆக எவ்வளோ மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்திருந்தா கூட வாழ்க்கையில, அல்லது துன்பங்கள் துயரங்கள் அந்த மாதிரி இருந்திருந்தா கூட அதுலயே சிக்கிட்டு இருக்காம, அதே சமயம் அதெல்லாம் நான் ஓவர் பண்ணிட்டு ஏதோ ஜெயிச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு இதுலயும் திருப்பி மாட்டாம அதையும் தாண்டி ஒரு ஈஸியா ஃப்ளோ ஆகுற மாதிரி ஒரு லிக்விட் ஸ்டேட்டுக்கு வரக்கூடியது வந்து இந்த புரிதல், பகவத் ஐயாவினுடைய புரிதல் வந்து தரும். ஸோ அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கும் போது இந்த நானுடைய அந்த வேதனையோ அல்லது அதை தூ தூக்கி சுமக்க வேண்டிய அந்த சுமையோ இல்லாம ரிலாக்ஸ்டா ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி ஆன பிறகு நேச்சுரலா கொஞ்சம் எல்லாமே வந்து ஒரு ஈஸா கிரேஸ்ஃபுல்லா செயல்கள் வந்து செய்ய முடியிற மாதிரி பெட்டரா வந்து அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஸோ அந்த அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல வர்றவங்களுக்கு வந்து இந்த இந்த ஐடியாஸ், இந்த புரிதல், இந்த இது வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அந்த மாதிரி நம்ம இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப தேவை இது. அண்ட் அது வந்து ரொம்ப ஈஸியா நம்ம அந்த ஐயா கூட சொல்லுவாங்க, சாபத்துல இருந்து அது ஒரு வரமா நம்ம வந்து அதை வந்து மாத்திக்க முடியும் அப்படிங்கிறது.
Perfectly right. நீங்கள் சொன்னது ரொம்ப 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 அந்த மாதிரி கேஸுங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும். நான் நல்லா ஒத்துக்கிறேன், நல்லா ஒத்துக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, நான்ல இருந்து நான் விடுபடணும், நான்ல இருந்து நான் விடுபடணும் அப்படி. I think அவங்களுக்கு அவங்களுக்கே நீங்கள் இப்போ லாஸ்ட்டு பேசுனீங்க பாருங்க, அதையே அவங்க திருப்பி திருப்பி போய் கேட்டு கேட்டு போட்டு கேட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல இருக்கிறத விட லாஸ்ட்டாக பேசுகிறத I think திருப்பி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பா அவங்க ரிலேட்டடா ஃபர்தரா இன்கொயர் பண்ணணும்னா Bagavath Darshan நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்க.
வண்டர்ஃபுல்.
And there is a way. கண்டிப்பா வந்து நம்ம அந்த அத அந்த சுமை நம்ம நான சகிக்க முடியாம தான் நம்ம வந்து அந்த வேதனையை தூக்கி சுமக்கிறோம். பட் அந்த மாதிரி ஒரு விஷயமே வந்து இல்லைங்கிறத புரிஞ்சுக்கும் போது ரொம்ப அது வந்து ஒரு கிஃப்டட் லைஃபா நம்மளால வந்து வாழ முடியும். அது
ஆமாம், பர்டிகுலர்லி லேடிஸ் நிறைய அஃபெக்ட் பண்ணி வாழ்க்கையில் இருக்காங்க, வெளியே வர முடியாமல் இருக்காங்க, வெளியே வர முடி சொல்ல முடியாமல் இருக்காங்க. யாரோ ஒருத்தர் சில பேர் வந்து பேசுகிறாங்க, பேச முடியுது அவங்களால. மற்றபடி நிறைய பேர் கஷ்டப்பட்டு ரொம்ப அது அந்த அந்த சர்க்கிள்லேருந்து வெளியே வர முடியல. அவங்க மன வருத்தத்தில் மாட்டிக்கிட்டு சுழண்டுட்டு இருக்காங்க, சுழல்ல இருக்காங்க. பார்த்தாலே பாவமாக இருக்கு.
ஆமா, ஏன்னா அது கூட வந்து ரொம்ப ஹெவியான ஒரு அவமானமா ஃபீல் பண்றது, நம்ம வந்து ஒரு பவர்லெஸ்ஸா ஃபீல் பண்றது, அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒண்ணுதான். ஆனா அது அந்த அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. அது யாருனுடைய ஒரு பிழையும் இல்லை. அதுக்காக வேண்டி மீதி உள்ள வாழ்க்கையையும் நம்ம அவ்வளவு சிக்கலோட வாழணுங்கிறது வந்து எந்த விதமான ஒரு கட்டாயமும் கிடையாது.
ட்ரூ.
எல்லாருக்குமே இது வந்து பாசிபிள். புரிஞ்சுக்க முடியற அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு அறிவும் மனசும் இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி லிசனர்ஸ் இதை கேட்கும்போது ரீச் அவுட் பண்ணுங்க. Thank you.
Okay, நன்றி. நீங்கள் ரொம்ப நல்லா பேசுனீங்க இன்னைக்கு. Particularly the last points, I am very happy. I think இதை கேட்குறவங்களுக்கு ரொம்ப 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 நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ.